பழைய ஏற்பாட்டிலே சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பதினெட்டாவது வசனம் எடுத்தவர்கள் வாசிக்கலாம்.
தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும்,
தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும்,
உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும்
உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும்
கர்த்தர் சமீபமாயிருக்கிறார்.
கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உற்சாகமா சொல்லலாம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அநேகர் கிறிஸ்துவத்திற்குள்ள வந்துட்டேன்னா, கிறிஸ்துவ சர்ச்சுக்கு போனா குணமாகும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? வெளியில இருக்கவங்க. இந்த ரோட்ல கூட, இந்த சைடு கூட ஒரு ஆஹ் இந்து சகோதரிங்க இருக்காங்க. அவங்களுடைய பிள்ளைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, திடீர்னு நல்லா இருந்தவங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் எழுந்திருக்கும் பொழுது தரையில படுத்துட்டு இருக்காங்க. கட்டில் மேல இருந்தவங்க stroke வந்து விழுந்துட்டு இருக்காங்க. வயசு பிள்ளை, இருபத்தி ரெண்டு வயசு. ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு போய் பார்த்தாங்க, ஒன்னும் செய்ய முடியல. நல்லா அழகா நல்லா கண்ணுக்கு லட்சணமா இருக்கிற பிள்ளை, கணவன் இருக்காரு. இப்ப stroke வந்தோன்னே என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு அந்த லெப்ட் ஹேண்ட் சைடு முற்றிலுமா பாதிக்கப்பட்டுருச்சு. பாதிக்கப்பட்டு வாய் பேச்சு குளற ஆரம்பிச்சு கஷ்டப்பட ஆரம்பிச்சோன்னா கணவன் என்ன பண்ணிட்டாருன்னா விட்டுட்டு போயிட்டார். கணவனு என்ன செஞ்சிட்டாரு? விட்டுட்டு போயிட்டார். இப்போ அந்த தாய்க்கு ஒரே பிள்ளை, தகப்பன் இல்லாத பிள்ளை. நல்லா கவனமா கேட்டுக்கணும். தாய்க்கு ஒரே பிள்ளை, தகப்பன் இல்லாத பிள்ளை. அவங்களுடைய குடும்பத்திற்குள்ள இப்படி ஒரு சூழ்நிலை வரும்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நல்லா படிச்சிருக்கிற பிள்ளை, நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்த பிள்ளை, அப்படி இருந்தும் இப்படி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சுன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கும் பொழுது சில வருஷங்கள் எல்லா இடத்துக்கும் கொண்டு போனாங்க. நிறைய டெம்பிள் கொண்டு போனாங்க, பூஜை செஞ்சாங்க, மந்திரவாதிங்க கிட்ட கொண்டு போனாங்க, கயிறு கட்டுனாங்க, என்னென்னமோ பார்த்தாங்க, எதுலையுமே குணமாகல. யாரோ ஒரு நண்பர், ஒரு மருத்துவர், பிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எக்ஸசைஸ் கொடுக்கறதுக்கு போயிருக்காரு வீட்டுக்கு. போயிட்டு அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு ஜெபம் நடக்கிறது, ஒரு ஊழியர் அங்க இருக்காரு, நீங்க அந்த ஊழியர் இடத்துல கொண்டு போங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த ஊழியர் இடத்துல போய் ஜெபிக்கும் பொழுது அந்த இடத்துல விடுதலை ஆயிருக்கு, சுகம் பெற்றிருக்காங்க, நீங்க அங்க கொண்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. உடனடியா அந்த அம்மாவும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பிள்ளைய கூட்டிட்டு அந்த ஊழியர் இடத்துல கூட்டிட்டு போறாங்க. ஊழியர் இடத்துல கூட்டிட்டு போனானே அந்த ஜப கூட்டம் அங்க நடந்துட்டு இருக்கு. அந்த ஜப கூட்டத்துக்குள்ள போறாங்க. எல்லா ஜனங்களும் ஹல்லேலூயா ஆமென் என்று சொல்லி நல்லா ஆர்ப்பரிச்சு பாடி கீடி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அப்படியே ஒடுக்கப்பட்டவர்களா அந்த பிள்ளைய ஒரு கையில தாங்கிட்டு அந்த தாய் கூட்டிட்டு போறாங்க. தன்னுடைய பிள்ளைய கூட்டிட்டு போய் உள்ள போய் உட்கார்றாங்க. உள்ள போய் உட்கார்ந்தோடனே அவங்களுக்கு சுத்திலும் பார்த்தா எல்லாரும் நல்லா கை காலோட உற்சாகமா சந்தோஷமா ஆராதனை பண்ணி பாடிட்டு இருக்காங்க. இவங்க ஒருத்தர் என்ன தெரியுமா, ஓரத்துல ஒரு சேர்ல உட்காந்து தன்னுடைய பிள்ளைய பக்கத்துல மேல உட்கார வைக்க முடியலன்னு தரையில படுக்க வச்சுட்டு கூனி குறுகி எல்லாரையும் ஒண்ணும் புரியாதவர்களா, எதுவுமே புரியல அவங்களுக்கு. அடுத்தது என்ன செய்வாங்க, நம்மளை கூப்பிடுவாங்களா, வரிசையில நிக்கணுமா, இல்ல திடீர்னு ஏதாவது சாமி ஆடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இல்லையா, என்ன செய்வாங்கன்னு தெரியாம அப்படியே திகிலா பார்த்துட்டு இருக்காங்க அங்க ஜெப கூட்டத்துல. அன்றைய நாள் ஜெப கூட்டம் மிகப்பெரிய எழுப்புதல் ஏற்பட்டு மிகப்பெரிய ஆச்சரியமா நடத்தி ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரு. அங்க வந்திருந்தவங்களை எல்லாம் அபிஷேகம் பண்ணாரு. நிறைய பேர் பேச முடியாதவர்கள் பேசினாங்க, கண்ணு தெரியாதவங்களுக்கு கண்ணு தெரிஞ்சிச்சு. குடி வெறியில குடி வாழ்க்கையில இருந்தவங்க குடிய விட்டு அந்த இடத்துல ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுத்தாங்க. புதிய ஊழியர்கள் எல்லாம் தேவனிடத்துல தங்களை ஒப்பு கொடுத்து மிகப்பெரிய காரியம் நடந்துச்சு. ஆனா இந்த அம்மா எல்லாரையும் சுத்தி பார்த்துட்டு இருக்கும் பொழுது அற்புதம் அங்க நடக்க நடக்க மேடைக்கு வந்து அற்புதத்தை சொன்னாங்க. இந்த அம்மா சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நிறைய நேரத்துல என்ன செய்வோம்னா, ஆண்டவர்கிட்ட சொல்லும் பொழுது நாம எங்க இருந்து எப்படி பெற்றுக்கொண்டோன்றது மறந்துடுவோம். அற்புதம் கிடைச்சிச்சு இல்லையா, கிடைச்சிச்சு. ஆனா எப்படி கிடைச்சிச்சு, எப்படி கிடைச்சிச்சு சொல்ல மறந்துடுவோம். இப்போ அநேகர் வந்து வந்து மேடையில ஏறி அற்புதத்தை சொல்லிட்டே இருந்தாங்க. சொல்லிட்டே இருக்கும் பொழுது இந்த அம்மா ஓரத்துல உட்கார்ந்து இருந்தவங்களுக்கு என்னடா எல்லாரும் போய் அற்புதத்தை சாட்சி சொல்லிட்டு இருக்காங்க மேடையில, என் பிள்ளைக்கு எதுவுமே நடக்கலையே, இவங்க அங்க ஜபம் பண்ணிட்டு இருக்காங்க, அது எல்லாமே பண்றாங்க, அற்புதம் அற்புதம்னு வந்து சாட்சி சொல்றாங்க, என் பிள்ளைக்கு ஒண்ணுமே நடக்காம சும்மா உட்காந்துருக்காளேன்னு அன்னைக்கு நாள் என்ன பண்ணிட்டாங்க, அன்னைக்கு பாட்டுக்கு ஏஞ்சி கூட்டிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. கூட்டிட்டு வந்த பிறகு அவருக்கு சொன்னார் இல்லையா அந்த மருத்துவர், அந்த மருத்துவர்கிட்ட போய், என்னையா நீங்க என்னமோ அந்த கூட்டத்துக்கு போனா நல்லா குணமாகும்னு சொன்னீங்க, எல்லாரும் வந்து வந்து சொல்றாங்க, எப்படி சொல்றாங்கன்னே தெரியல, ஆனா என் பிள்ளைக்கு போன எப்படி கூட்டிட்டு போனான்னு அதே மாதிரி கூட்டிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. சொன்னோடனே அந்த மருத்துவருக்கு இது புரியல, என்ன ஆச்சு, எதனால, என்ன காரணம்? சரி நீங்க விசுவாசத்தை விடாதீங்க, அந்த இடத்துல அநேகருக்கு அற்புதம் நடந்தது பாத்தீங்களா இல்லையா, சாட்சி சொன்னாங்களா இல்லையா, நீங்க மறுபடியும் இன்னொரு முறையும் போங்க, கட்டாயம் இந்த டைம் பண்ணுவாரு அப்படின்னு மறுபடியும் அடுத்த வாரம் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போது அதே இடத்துல போய் உட்கார்றாங்க. அதே மாதிரி ஆராதனை நடக்குது, ஜெபம் நடக்குது, எல்லாம் நடக்குது. பிசாசுகள் அங்க துரத்தப்பட்டுட்டு இருக்கு. துரத்தோடனே பிசாசு துரத்தப்பட்ட அந்த சகோதரி வந்து சாட்சி சொல்றாங்க. முடவனா இருந்து நடக்க முடியாத இருந்து ஆபரேஷன் பண்ணி ஆஹ் அவனால இனிமேல் எழுந்திருக்க எழுந்திருக்கவே முடியாதுன்னு சொன்னவர் எழுந்து நின்று நடந்து வராரு. அவர் வந்து சாட்சி சொல்றாரு. மறுபடியும் பெரிய அற்புதங்கள்லாம் நடக்குது. பாட்டா அந்த சகோதரிக்கு அவங்க இங்க மேடையை பாக்குறாங்க, தன்னுடைய பிள்ளைய பாக்குறாங்க. நல்லா கவனமா கேட்கணும். மேடையை பாக்குறாங்க, தன்னுடைய பிள்ளையை பாக்குறாங்க, எதுவுமே இல்லை. தன்னுடைய பிள்ளையினுடைய கையை பாக்குறாங்க, திருமண கை திருமண மாதிரியே இருக்கு. காலை பாக்குறாங்க, திருமண கால் திருமண மாதிரியே இருக்கு. ஒன்னும் புரியல, இது என்னடா இது, வெறுமனே நம்ம இங்க வந்து உட்கார்ந்து அவமானப்பட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள மன வேதனை. மன வேதனையில மறுபடியும் திரும்பி வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஒரு வாரம் கழிச்சு அந்த மருத்துவர் வந்தார் மறுபடியும் பிசியோதெரப்பி கொடுக்கறதுக்கு. மருத்துவர் வரும்பொழுது இந்த முறை கொஞ்சம் கோபமா பேசினாங்க. இங்க பாருங்க, ஏன் கடவுள்கிட்ட போனா கூட ஏதோ ஏதோ ஒண்ணு செய்வார் போல, சும்மா இங்க போன்னு சொன்னீங்க ஒண்ணும் நடக்கிறது இல்ல, சும்மா அங்க எங்க போன்னு சொல்லாதீங்க இனிமேலு. அந்த மருத்துவர் மறுபடியும் சொன்னார், ஒரு முறை போங்க, கட்டாயம் ஆண்டவர் செய்வார், இங்க போங்க, கட்டாயம் ஆண்டவர் செய்வார். கோபமா சொன்னாங்க அந்த அம்மா, இதுதான் கடைசி முறை, பாத்துக்குங்க, இனி என்ன கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி அடுத்த வாரம் அந்த ஜெபத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. இந்த முறை அவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒருவேளை இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால இவங்க ஜெபம் பண்றது சரியா நமக்கு பலிக்கிறது இல்லையோன்னு சொல்லிட்டு இடது மூலையில உட்கார்ந்து இருந்தவங்க நம்ம வலது புறம் அந்த இடம் சரியில்லை போல, இடம் சரியில்லாததுனால நமக்கு அற்புதம் பலிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அற்புதம் நடந்த அந்த இடத்துக்கு போனாங்க. இந்த கூட்டத்தின் மத்தியில இந்த சைட்ல எல்லாம் அந்த சைட்ல இருந்து அற்புதம் நிறைய நடந்துச்சு. அதனால குழந்தைய அந்த பொண்ணை கூட்டிட்டு அந்த சைட்ல போய் உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்து இப்போ ஜபம் போயிட்டே இருக்கு, எல்லாம் நடந்துட்டே இருந்துச்சு. இப்போ இவங்களுக்குள்ள ஒரு கியூரியாசிட்டி, எப்படா சாட்சி சொல்ல கூடுவாங்க, ஜபம் பண்ணுவாங்க, எல்லாம் ஏந்திருக்கும் போது என் புள்ளையும் ஏந்திருக்கும்னு சொல்லி அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கவனம் எங்கேயுமே கிடையாது. ஜபம் பண்ணிட்டு இருந்தாங்க, வேதத்தை வாசித்தாங்க, சாட்சியை சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அவங்களுடைய கவனம் எங்க தெரியுமா இருந்துச்சு? தான் புள்ள எழுந்து நடந்து மேடைக்கு போகிறத பார்க்கணுன்றதுலயே கவனமா இருந்தாங்க. எல்லாம் நடந்துச்சு. நேரத்தை பாக்குறாங்க, பிள்ளைய பாக்குறாங்க, மேடையை பாக்குறாங்க. அந்த ஜபம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஒரு மணி முடிஞ்சிருச்சு. நேரா ஏஞ்சி போனாங்க. அந்த ஊழியர்கிட்ட போயிட்டு, ஐயா உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசணும்னாங்க. அப்ப அந்த ஊழியர் என்ன சொல்லுங்க அப்படின்னு, மூணு வாரமா வரேன், த்ரீ வீக்ஸ், மூணு வாரமா வந்துட்டு இருக்கேன், ஒன்றும் நடக்கல. அது ஏன் என் பிள்ளைக்கு மாத்திரம் குணம் அடைய கூடாது? நான் மத்த மதம் மத்த ஜாதி அப்படின்றதுனால உங்க தேவன் என் பிள்ளையை மட்டும் குணமாக்குறது இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. கவனமா இங்க பார்க்கணும். அப்ப அந்த ஊழியருக்கு அந்த தாயினுடைய வேதனை தெரிஞ்சிச்சு. ஆனா அந்த ஊழியருக்கு வசனமும் தெரிந்திருந்தது. அந்த அம்மா அன்னைக்கு கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. மறுபடியும் அந்த டாக்டர் வராரு. டாக்டருக்கு என்ன வேலை? அவருக்கு எப்படியோ பிசியோதெரப்பி பண்ணான காசு. டாக்டர் வராரு. இப்போ இந்த முறை வரும் பொழுது எப்படி இருப்பாங்கன்னு மட்டும் நினைச்சு பாருங்க. அந்த டாக்டர் வந்தோடனே அந்த அம்மா சொன்ன ஒரே வேலை, ஐயா இனிமேல் நீங்க எனக்கு வர வேண்டாம், நான் வேற டாக்டரை பாத்துக்கிறேன். என் வீட்டுல வந்து என் பிள்ளைக்கு நீங்க பிசியோதெரப்பி கொடுக்கவும் வேண்டாம், என் பிள்ளை குணமாகவே வேண்டாம். கோபம், உச்சக்கட்டத்து கோபம்.
அந்த டாக்டர் வந்து, ஏமா ஏன் இப்படி சொல்றீங்க? உங்க பேச்சு கேட்டு போனதுக்கு மானம் கெட்டத்தான் மிச்சம். என் பிள்ளை வீட்டுக்குள்ள இருந்திருந்தா கூட நாலு பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ நான் அந்த ஜபத்துக்கு போனனால எல்லாரும் என்னை சுத்தி இருக்கவங்க, எங்க ஊர்ல இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, உன் மதத்தை விட்டு அந்த மதத்துக்கு போனிய, ஏசப்பாவை தேடி போனியன்னு சொல்லி என்கிட்ட பேச மாட்டேன்றாங்க, என்னை பகைக்கிறாங்க. காரணம் யாரு? நீங்க தான் அப்படின்னு சொல்லி, டாக்டர் இனிமேல் நீங்க வராதீங்க டாக்டர், நீங்க இனிமேல் எனக்கு என்னுடைய பிள்ளைக்கு எந்த மருத்துவம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லி துரத்தி அனுப்பிட்டாங்க. போகும்பொழுது அந்த டாக்டர் சொன்னாரு, அம்மா இயேசு நல்லவர், ஒரே ஒரு முறை அந்த ஜபத்துக்கு போயிட்டு வாங்கம்மா என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஒரே ஒரு முறை அந்த ஜபத்துக்கு போயிட்டு வாங்கம்மா என்று சொல்லி. அந்த டாக்டர் என்பதனால அந்த அம்மா அந்த டாக்டரை அடிக்கல, போயிருங்க அப்படின்னு சொல்லி மூர்க்கமாக துரத்தி விட்டுட்டா. டாக்டரும் போயிட்டார். ஒரு மாதம் கழிந்தது. ஒரு மாதம் கழிந்த பிறகு எங்கெங்கேயோ மறுபடியும் அழைத்து சென்றார். எதுவுமே நடக்கல. மனது இருதயமும் பாரம் தாங்க முடியல. தகப்பனும் இல்லை, தாய் மாத்திரம்தான். அந்த பிள்ளையை வைத்துக்கொண்டு வேலைக்கும் செல்ல முடியல. ஏன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும், யூரின் வருதுன்னா போய் பார்க்கணும், பேம்பஸ் போட்டு விடணும். சம்பாத்தியமும் இல்லை, வீட்டுக்குள்ள தரித்திரம் ரொம்பிருச்சு. அடுத்த வேளை உணவுக்கே நம்ம கஷ்டப்படுறது. இந்த நேரமா பார்த்து சொந்தக்காரங்களை என்ன செய்வாங்கன்னா, கையை நல்லா பிளேட்ல சோப்பு போட்டு கழுவிடுவாங்க நம்மளையும் நம்ம ஃபேமிலியும். உதவி கேட்கறாங்கன்னு உடனே ஹமாம் சோப் போட்டு நம்மளை கழுவிடுவாங்க. ஜா உதவிக்கு வந்துருவாயா. மனதுக்குள்ள யோசனை பண்ணி கொண்டு ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு இருக்கும் பொழுது தூரத்துல அந்த பிரேயர் சென்டர், அந்த ஜெப மையத்திலிருந்து பாடல் ஒலிப்பதை கேட்டார். ஒரு பாடல் சத்தத்தை கேட்டார். அந்த பாடல் சத்தம் அவருடைய இருதயத்திற்குள்ள ஒரு கதவை தட்டுவது போல இருந்தது. வா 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 என்பது போல அவருடைய இருதயத்திற்குள்ள ஒரு கதவை தட்டுகிற ஓசையை உணர்ந்தார். ஓசையை உணர்ந்தோடனே உடனடியா அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இந்த முறை கண்ணை மூடிட்டு நினைச்சாங்க, ஆண்டவரே நீ என்ன தெய்வம்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் இந்த முறை அந்த இடத்துக்கு வர என் பிள்ளைக்கு உமக்கு பிடிச்சிருந்தா குணமாக்கும் என்று சொல்லி இருதயத்திற்குள்ள பேசிவிட்டு அந்த பிள்ளைய ஆட்டோல ஏத்தி கூட்டிட்டு அந்த ஜப மையத்துக்கு வராங்க. ஆராதனை நடந்து கொண்டிருக்கு. பாதியில வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்த உடனே அங்கிருந்து ஆராதனைக்கு பிறகு ஜபம் நடந்திருக்கு, நடந்து கொண்டே இருக்கு.
நாலு முறை அந்த ஜெப மையத்துக்கு வந்த அந்த சகோதரி என்ன செஞ்சாங்கன்னா, தன்னை சுற்றி இருந்த காரியத்துல எதுலையுமே தன் கவனத்தை செலுத்தாம தன்னுடைய கவனம் முழுவதும் எங்க தெரியுமா இருந்துச்சு? விடுதலை ஆயிருச்சா, miracle நடந்துருச்சா, குணம் ஆயிருச்சா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தவங்க இந்த முறை அங்க வந்து உட்கார்ந்த அந்த சகோதரி தன்னுடைய பிள்ளையை தூரத்துல உட்கார்ந்துட்டு முன்னாடி மேடையில நிற்கிற அந்த ஊழியனுடைய வார்த்தையை கவனிக்க ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. அவர் பேசுவதை கவனிக்க ஆரம்பித்தார். அந்த ஊழியர் பேசுவதை கவனிக்கும் பொழுது அந்த ஊழியர் இப்படியாக அந்த வசனத்தை வாசித்தார். அந்த வசனம் தான் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பதினெட்டு. அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சொல்லி. இந்த வார்த்தையை கேட்ட உடனே முதல் முறை அந்த சகோதரியுடைய கண்ணிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தது. அத்தனை நாட்கள் போனோம், ஆனால் அவர் செய்வதும் பேசுவதும் எதுவும் என் காதுகளை எட்டவில்லை. ஆனால் முதல் முறை தேவன் பேசுகிறதை, அவருடைய சத்தத்தை அவர் கேட்டார். கேட்ட அடுத்த சணமே அவருடைய கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்தோடியது. அவருக்குள்ள ஏதோ ஒரு காரியம் பேசுவதாக உணர்ந்தார். அவர் இருதயத்திற்குள்ள பேச துவங்கினார். சத்தம் போட்டு பேசினால் அவமானமாய் இருக்குமோ என்று எண்ணினார். எல்லாரும் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள் கண்களை மூடி. இந்த சகோதரி மாத்திரம் கண்களை திறந்திருந்தார். அந்த தாய் மாத்திரம் கண்களை திறந்து அதோ தூரத்தில் தெரிகிற மேடையை பார்த்து, அந்த மேடையில் நிற்கிற ஊழியரை பார்த்து, அந்த ஊழியரை அவர் எப்படி பார்த்தார் என்றால் தான் காண்கிற தேவனை போல பார்த்தார். ஹல்லேலூயா. தான் காண்கிற தேவனை போல பார்த்து அவர் இருதயத்திலிருந்து ஒரு வார்த்தை சொன்னார், உமக்கு சித்தமாய் இருந்தால் இந்த பிள்ளையை சொஸ்தமாக்கும் என்று சொன்னார். ஜெபம் நிறைவடைந்தது. ஜெபம் நிறைவு நிறைவடைந்த உடனே அவர் எழுந்திருந்து தன்னுடைய பிள்ளையை கூப்பிட அழைத்து செல்ல தன்னுடைய பின்பக்கமாக திரும்பி பார்த்தால் அங்கே அவருடைய பிள்ளையை காணவில்லை. பதறி போய்விட்டார். ஐயோ, என் பிள்ளை எங்க போனது, இங்குதான் இருந்தது என்று சொல்லி அந்த கூட்டத்தின் மத்தியிலே அலைந்து எந்த இடத்திற்கு சென்றிருக்கிறார் எங்கள் என்று தேடி பார்த்தார். அந்த பிள்ளை அந்த ஊழியருக்கு அருகிலே நின்று கொண்டிருப்பதை பார்த்தார். உடனடியாக ஓடிப்போய் யார் அங்கே கூட்டி சென்றது தனியாக என்று சொல்லி ஓடிப்போய் பார்க்கும் பொழுது அந்த பிள்ளை முழங்கால் படியிட்டு தன்னுடைய இரண்டு கரங்களையும் தேவனை நோக்கி உயர்த்திருப்பதை பார்த்தார்.
தன்னுடைய இரண்டு கரங்களும் தேவனை பார்த்திருப்பதை பார்த்தார். அவருக்கு எதுவும் சொல்ல முடியவில்லை. இப்பொழுது எந்த தெய்வம் செய்தது என்று சொல்ல முடியவில்லை. தான் வணங்கின எந்த தெய்வம் இறங்கி வந்தனது என்று சொல்ல முடியவில்லை. ஆனால் ஒன்றை சொல்ல முடிந்தது, அது நிச்சயமாயிருந்தது. என்னுடைய செவியை சாய்த்து அவருடைய சத்தத்திற்கு நான் செவி கொடுத்தேன், அவர் என்னை சுகமாக்கினார் என்பது. அல்லேலூயா, அல்லேலூயா. என் செவியை நீ சாய், உன் செவியை சாய்த்து தேவனுடைய சத்தத்திற்கு நீ செவி கொடுத்தால் அவருடைய வார்த்தை உன்னை குணமாக்கும், அவருடைய வார்த்தை உன்னை எழுப்பும், அவருடைய வார்த்தை உன்னை உயிர்ப்பிக்கும். தேவனுடைய வார்த்தை பொன்னிலும் தெளிதேனிலும் மதுரமானது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அது தேவனுடைய வாயிலிருந்து வெளிப்பட்டது.